எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, அந்த வாழை விவசாயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து செந்தோளன் வாழை அல்லது செவ்வாழை. ஸோ அதை தான் வந்து பதிச்சிருக்கோம். இதை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஆழமாக பதிக்க வேண்டியது வரும். மற்ற வாழைகள் கம்பேர் பண்ணும்போது, ரசகதலி, கற்பூரவள்ளி இதெல்லாம் கம்பேர் பண்ணும்போது இதை கொஞ்சம் ஆழமாக பதிக்க வேண்டியது வரும். ஸோ அந்த மாதிரி தான் பதிச்சிருக்கோம். ப்ளஸ் வந்து இது செம்மண் பகுதியில் வந்து நல்லா வரும். இப்போ இந்த வயல் பார்த்திங்கன்னா மேலே வந்து சாதாரணமான மண், கீழே ஒரு 1.5 அடிக்கு அப்புறம் ஒரு அடியிலேருந்தே செம்மண் ஆரம்பிச்சிரும். ஸோ அதனால் வந்து இதில் வந்து நாங்கள் செந்தோளன் வாழை, அதாவது செவ்வாழை வந்து போட்டிருக்கோம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து நீர் மேலாண்மை மற்ற வாழைகளை கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் அதிகமாகவே நம்ம வந்து நீர் மேலாண்மை நீர் வந்து பாய்க்க வேண்டியது வரும். அதுக்கப்புறம் வந்து உரமும் வந்து கரெக்டாக நம்ம கொடுக்க வேண்டியது வரும். ஸோ அப்படி கரெக்டாக உரம் ஊட்டம்லாம் கொடுத்தா மட்டும்தான் இது வந்து 7வது மாதத்தில் குலை வரும். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் ரொம்ப நாள் பிந்திரும். ஸோ இது வந்து கொஞ்சம் ரொம்ப வறட்சியை தாங்கி வளரும் பயிருன்னு சொல்ல முடியாது. மேக்ஸிமம் இந்த வாழை எப்படி பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னால், சைடில் வந்து சுற்றி சக்கை வாழை இல்லை கற்பூரவள்ளி வாழை போட்டிருப்பாங்க. உள்ளே தான் அந்த வாழை வந்து போட்டிருப்பாங்க. ஏன்னா இது வந்து ரொம்ப வெயிலாக இருந்தாலும் வாழை குலை வந்து அந்தளவுக்கு சிறப்பாக வராது. அதனால் வந்து கரையோரங்களில் வேறு வாழையை போட்டுட்டு மத்தியில் வந்து இந்த வாழையை போடுவாங்க. அதுக்கப்புறம் இது செம்மண் பகுதியில் வந்து நல்லா வரும் இந்த sevvalai. So அதுக்கு தான் வந்து நம்ம இப்போ கேணி அமைச்சிட்ருக்கோம். ஸோ இப்போ நம்ம அமைச்சது வந்து ஒற்றை கேணி, அதாவது ஒத்த கேணின்னு சொல்லுவாங்க. இது மழைக்காலங்கிறதுனால அந்த ஒற்றை கேணியே போதும். இல்லைனா ரெட்டை கேணி நம்ம கண்டிப்பாக நம்ம அமைக்கணும். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது வந்து வயலுக்கு பாதிக்கு பாதி வர செவ்வாழை, மீதி வந்து இதெல்லாம் வந்து கற்பூரவள்ளி வாழை. இதுக்கு அடுத்தது பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் இதெல்லாம் வந்து செவ்வாழை, அதாவது செந்தோளன் வாழை. ஸோ இந்த மாதிரி பயிர் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ இது வந்து கொஞ்சம் கிளைமேட் வந்து நம்மளுக்கு வந்து கூலிங்காக இருக்கணும் அப்படிங்கிறதுனால சைட்லலாம் வேறு வாழை போட்டிருக்கோம், அதாவது கற்பூரவள்ளி வாழை போட்டிருக்கோம். கொஞ்சம் உள்ளே தள்ளி வந்து இந்த செவ்வாழையை போட்டிருக்கோம். நன்றி.